Friends, welcome to my channel. இந்த கட் இது வந்து பார்த்திங்கன்னா கற்றாழையோடு சேர்ந்தது தான். நிறைய பேர் இந்த செடியை பார்த்துருப்பீங்க, வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வளர்த்துருப்பீங்க. அழகுக்காக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நான் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நாமளும் வந்து வளர்க்கலான்னு சொல்லிட்டு, அழகுக்காக வளர்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இது வந்து சொன்னாங்க, இது வந்து இந்த செடி வளர்த்தா பாம்பு வராதுன்னு சொல்கிறாங்க. இது யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த செடி வளர்த்தா பாம்பு வராது. அதனால் நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா காட்டிலலாம் கூட அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல இந்த செடி வச்சுருக்கோம், பாம்பு வந்து இந்த செடி இருந்தால் வராதுன்னு சொல்லி சொன்னாங்க, கேள்விப்பட்டோம். இது உண்மையா என்னன்னு எங்களுக்கு தெரியல. இது உண்மையா என்னன்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். இதுக்கும் பாம்புக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? இந்த செடியில் அப்படி என்ன இருக்குது? இது ஏதாவது மூலிகையா என்னன்னு தெரியலைங்க. ஆனால் நிறைய இடத்துல வந்து பார்த்தோம்னா அழகுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நிறைய அந்த செடி வச்சுருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் அழகழகாக பார்த்திங்கன்னா அப்படியே இது வந்து கிழங்கு தான். சும்மா சின்னதாக ஒரு செடி வச்சா போதும், நிறைய வந்து இதில் வந்து செடிகள் வந் வந்து உற்பத்தியாகி வந்துடும். ஏற்கனவே ஒரு தடவை வச்சுருந்தோம். ஆனால் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி எதுவுமே தேவையில்லைங்க. தண்ணி அதிகமாக இழுக்கவே இழுக்காது. ஆனால் மழை காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வந்து நிறைய வரும், பார்த்துருக்கேன். இது பாம்பு வருமா வராதா, இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது நீங்கள் யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சொன்னதுனால தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் காட்டிலலாம் வந்து பார்த்தா ஒவ்வொரு இடத்துல அங்கங்கே வந்து வச்சு வளர்த்துறோம். ஏன்னா மேக்ஸிமம் பாம்பு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கற்றாழை இருந்தால் பாம்பு வராது அப்படிங்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you friends.